ஏக்கா பாத்தீங்களாக்கா என் நிலைமைய? ஒரு சோதனை முடியதுக்கு முன்னாடி அடுத்த சோதனை லைன் கட்டி வந்து நிக்க.
என்ன செய்ய chinna ponnu, நாம இதெல்லாம் நடக்கும்னு நம்ம என்ன நினைச்சா பார்த்தோம்?
கொஞ்சம் முன்னாடியே போய் எங்க அத்தையை மட்டும் கையை பிடிச்சி இழுத்திருந்தோம்னா இந்த ஆக்சிடென்ட் நடக்காம இருந்திருக்கும்.
சும்மா புலம்பிட்டு இருக்காத chinna ponnu, எதுவும் ஆகாது. நம்ம பரிமளா பாட்டி தானே, அவங்களுக்கு ஆயுசு கெட்டி.
மேடம், நீங்க தான் பரிமளா பாட்டியோட மருமகளா?
ஆமா டாக்டர், எங்க மாமியார் தான் அவங்க. இப்ப எப்படி இருக்காங்க?
என்ன வீட்ல மாமியா மருமக பிரச்சனையா, குடும்ப தகராறா?
டாக்டர் அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
உண்மையை சொல்லுங்கம்மா, மாமியா மருமக தகராறு தானே? இல்ல சொத்துக்கு ஏதாவது பிரச்சனையா? உங்க பேர்ல உங்க மாமியார் ஏதாவது எழுதி தராம விட்டுட்டாவளா?
என்ன டாக்டர் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வந்த பேஷண்ட் உயிரோட இருக்காங்களா, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்க. சும்மா மாமியா மருமக தகராறா சொத்து பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே.
அதானே டாக்டர், எங்க மாமியார் எப்படி இருக்காவோ முதல்ல அதை சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்க வீட்டு பிரச்சனையை ஒண்ணும் விசாரிக்கல. இது ஆக்சிடென்ட் கேஸ், போலீஸ்க்கு நான் எப்படி இன்ஃபார்ம் பண்ணணும்ல, அதுக்காக தான் உங்ககிட்ட விழாவறியே கேட்டேன்.
என்ன டாக்டர் சொல்லுதிய? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்களா?
ஆமா, இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், அப்ப நாங்க கண்டிப்பா போலீஸ்ட சொல்லியே தான் ஆகணும். டாக்டர், தயவு செஞ்சு போலீஸ்ல எல்லாம் சொல்லிடாதீங்க. அம்மா, நீங்க யாரு? டாக்டர், அந்த பாட்டியம்மாவை வண்டியில இடிச்சது நாங்க தான்.
ஓஹோ, ரெண்டு பேரும் நேர ஆஸ்பத்திரிக்கே வந்துட்டேளா? எங்க மாமியார் ஒரேடியா போய் சேர்ந்துட்டாவளா இல்லனா உயிரோட இருக்காவளான்னு பாத்துட்டு போலாம்னு வந்தேளோ?
ஏக்கா கோவப்படாதீங்கக்கா, பாட்டியம்மாவை நாங்க வேணும்னே இடிக்கல. உங்க குடும்ப தகராறா வீட்டுல போய் வச்சுக்கிடுங்க, இது ஹாஸ்பிட்டல்.
டாக்டர், இவங்க ரெண்டு பேரும் எங்க ஃபேமிலி கிடையாது.
ஓஹோ, அப்ப உங்க மாமியார வண்டியில இடிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வைக்க வந்த அடியாட்களோ?
என்ன டாக்டர் நீங்க வயசான பாட்டியம்மா ரோட்ல போகும்போது வண்டியில இடிச்சிட்டாங்க, நீங்க என்னடா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் கூட்டு களவாணிய, நான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கேனா?
டாக்டர், அந்த பாட்டியம்மாவை நாங்க வேணுக்கும்னே இடிக்கல, நாங்க தெரியாம தான் இடிச்சிட்டோம்.
ஆமா டாக்டர், தெரியாம தான் இடிச்சிட்டோம். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிய, எதை நம்புறதுனே எனக்கு தெரியல.
முதல்ல இவரு டாக்டரா இல்லையானே நம்ப முடியலையே.
ஆ, இப்ப என்ன சொன்னீங்க?
உண்மையை சொன்னேன்
டாக்டர் இங்க வாங்க.
சிஸ்டர்
போங்க, உங்க சிஸ்டர் கூப்பிடுதாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க. பாத்தேலாக்கா, அடிபட்டு ரத்தம் பொல பொலான்னு கொட்டி கிடந்த எங்க மாமியார் இப்ப எப்படி இருக்காவோன்னு சொல்லதை விட்டுட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு நிக்காரு.
சரி விடு chinna ponnu, அவர் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காருன்னா நம்மளும் திருப்பி அதுக்கு ஏத்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தோம்னா அப்புறம் அவருக்கே மண்டை குழம்பி போயிரும்.
அதுவும் சரிதான்க்கா.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன இங்கே நின்னுகிட்டு இருக்கிய?
ஏக்கா, அந்த பாட்டியம்மா.
ம், யாரோ சொல்லி கொடுத்த மாதிரி தெருவுல ஓரமா நடந்து வந்துகிட்டு இருந்த எங்க மாமியார் மேல வண்டி ஏத்தி அடிச்சு தள்ளி விட்டுட்டு இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு பாட்டியம்மா பூட்டியம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏக்கா, நீங்க அது புரிஞ்சுக்கிடுங்கக்கா, வேணுக்கும்னே நாங்க பாட்டியம்மாவை இடிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு வந்தது ஒரு வகைக்கு நல்லதுதான்.
என்ன chinna ponnu இப்படி சொல்லுத?
ஆமாக்கா, பின்ன இவ ரெண்டு பேரும் தானே வண்டியில இடிச்சு தள்ளுனாவோ எங்க மாமியார. இப்ப ஆஸ்பத்திரியில பில்லு போடுவாவோ அவ்வளத்தையும் இவங்களே கேட்டட்டும்.
ஏக்கா, கையில ஒத்த ரூபா கூட இல்லக்கா, நாங்க எப்படிக்கா பில்லு கட்ட முடியும்?
அதான் உங்க பொண்டாட்டி கழுத்துல போட்டிருக்காங்களே நீல கலர் நெக்லஸ், அதை வித்து பணத்தை கொண்டு வந்து பில்லு அடைங்க.
ஏக்கா, இது கோல்ட் எல்லாம் இல்லக்கா, கவரிங், நூறு ரூபாய்க்கு வாங்குனது.
சரி, அப்ப நீங்க வந்த வண்டி இருக்குல்ல, அதை விட்டுட்டு போங்க. அதை வித்து நாங்க பில்ல கட்டிக்கிட்டோம்.
ஏக்கா, எங்களுக்கு என்ன இருக்குது இப்ப அந்த ஒரு வண்டி மட்டும்தான்க்கா.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அதே மாதிரி எங்க மாமியார் மட்டும் இடிச்சு தள்ளுனேல்ல, இப்ப ஆஸ்பத்திரி பில்லையும் நீங்களே கட்டுங்க.
சரி விடு சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து போய் நிக்காவோ.
எங்க பயந்து போய் நின்னா எனக்கு என்னக்கா, இப்ப எங்க மாமியார் உயிர் ஊசலாடிக்கிட்டுலாம் இருக்கு.
அப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு, பரிமளா பாட்டிக்கெல்லாம் எதுவும் ஆகாது.
எங்க எதுவும் ஆகாதுன்னு அந்த டாக்டர் அக்கா சொல்லணும். அவரே கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி விடு
ஏக்கா, நாங்களே ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கோம்க்கா. இப்ப எங்களுக்கு என்ன பண்ணதுனே ஒண்ணும் புரியல.
உங்க இடியாப்ப சிக்கல் எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. பில்ல கட்டுங்க, அவ்வளவுதான்.
சின்ன பொண்ணு, இங்கே நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற போகணும்ல.
ஏக்கா ஏக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போவாதீங்கக்கா.
ஏ தம்பி, என்ன தம்பி இப்படி சொல்லுத? அக்கா, ஏக்கா வேண்டாம்க்கா, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகாதீங்கக்கா, எங்களை காட்டி கொடுத்துறாதீங்கக்கா. என்னது, உங்களை காட்டி கொடுத்துற கூடாதா?
ஆமாக்கா, போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போவாதீங்கக்கா.
என்னக்கா இது, நாம ஒண்ணு சொன்னா அவங்க பாட்டுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காவோ?
சரி, அவங்க என்னவும் சொல்லிட்டு போட்டு, அது அவங்க பிரச்சனை. சரி, நீ முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பு. அங்க போனாதானே உன் சம்மந்திகாரி குடும்பம் என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியும்.
ஆனா அந்த மேனகா ஒருத்தி இருக்காள்ல, அவளால என் வாழ்க்கையே கெட்டு சீரழிஞ்சு போய் தான் கிடக்கு. அவள்லாம் ஒரு மனுஷியாக்கா, என்ன நிம்மதியாவே ஒரு நாள் கூட இருக்க விட மாட்டாக்காக்கா.
சரி, என்ன செய்ய, ஆனது ஆகி போச்சு. நீ நேரா முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வா. பாவம் அவங்க மாமியாருக்கு வர என்ன பிரச்சனையோ.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புதேன். டாக்டர் வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னாருன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
சரி சின்ன பொண்ணு, இப்ப உன் மாப்பிளையும் வந்துருவார்ல, அப்புறம் டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது சொன்னாங்கன்னா நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதேன்.
ஆ சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வா. என்னனாலும் எனக்கும் ஃபோன் பண்ணி சொல்லு என்ன.
ஆ சரிக்கா. இந்த கேடுகட்ட மேனகாவால எனக்கு எங்கேயும் அங்கேயும் ஒரே அலைச்சலா தான் இருக்கு.
அருண், அந்த பாட்டியம்மா பொழைச்சிருவாங்கல்ல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாத அனிதா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
இவன் நீங்க ரெண்டு பேரும் யாரு, ஊருக்கு புதுசா?
ஏக்கா, அது வந்து
எடி இங்க பாரு, என்ன ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டேல, எனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுடா அதுக்கு நீதான் பொறுப்பு. இப்படி எல்லாம் பேசி என்ன கொடுமைப்படுத்தாதீங்க. chinna ponnu மட்டும் இன்னைக்கு வரட்டும், அவகிட்ட இது நியாயமா அநியாயமான்னு கேட்டு விடுவோம்ல. என்னம்மா நீங்க என்ன பெரிய நாட்டாமையா, நியாயம் அநியாயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கியா? இவளால நாங்க இன்னைக்கு ஜெயில்ல வந்து கிடக்கோம். இவெல்லாம் ஒரு மனுஷியா? மேனகா, நீங்க நின்னுட்டே இருக்காதம்மா, அங்க போய் சேர்ல உட்கார்ந்து ரெஸ்ட் எடு. சரிங்க மேடம். பண்றதையும் பண்ணிவிட்டு நீலி கண்ணீரா வடிக்க. மேடம், வீட்டுக்கு வந்த மருமகளை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு நீலி கண்ணீர் வடிக்க, நீலி கண்ணீர் முட்டையெல்லாம் உரிச்சு விடு. ஐயோ, இந்த மேடத்துக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? உண்மையிலேயே நான் கண் கலங்கிட்டு இருக்கேன். இவங்க என்னடான்னா நான் நீலி கண்ணீர் வடிக்கேன்னு சொல்லுதாவோ, மைனிகரிய வேற போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுதாவோ. நல்லதுக்கே காலம் இல்லப்பா. ச்சே, நான் நேத்துக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்ததுனாலதான் இப்ப காலையில வந்து இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்கு. நான் மட்டும் என் வீட்லயே இருந்திருந்தோம்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காத. கான்ஸ்டபிள், மேனகாவுக்கு ஒரு ஜூஸ் எடுத்து கொடுங்க. Yes madam. ஜூஸா? ஜூஸ் எதில போவ, என்ன இங்க கொண்டு வந்து தள்ளிட்டாளே. மக்கா ரேவதி, அழாத மக்கா. பெரியம்மா, உங்க மருமகளால இன்னைக்கு என் நிலைமைய பாத்தேலா? எனக்கும் அதே நிலைமை தானே மக்கா. ஜூஸ் நல்லா குடிமா மேனகா. ஆ okay madam. Madam, juice மட்டும் குடிச்சா வயிறு நிறையாது பத்தேலா? எனக்கு வயிறு பசிக்க மாதிரி இருக்கு பத்துடுங்க. அதனால ஒரு நாலு ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் ஆர்டர் பண்ணதேலா.
அட, நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கோமா இல்லனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோமா? ஆப்போ ஆட்டுக்கால் பாயா ஆர்டர்னு சவுண்ட் கேக்கு.
அதுக்கு என்ன மேனகா, வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
என்னது மேனகாவா? அட ஆமா, என் சம்பந்திக்காரி மேனகால அங்க உட்கார்ந்திருக்கா.
எவ்வளவு இன்னசென்ட்டா வெகுளித்தனமா நீ பேசுறமா. உன்னை போய் உங்க மாமியாருக்கு கொடுமைப்படுத்தணும்னு எண்ணம் வந்திருக்க. உங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆகா, மேனகா ஜெயில கிடப்பான்னு பார்த்தா எங்கட உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப ஜெயில யாரு இருக்கா?
மைனியா மேடம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல என்ன உறவு முறை வச்சலாம் கூப்பிடுதியம்மா? அக்கான்னு கூப்பிட வேண்டியதுன்னு அது என்ன மைனின்னு கூப்பிடுதே? மேடம், நான் உங்களை மைனின்னு கூப்பிடல, பின்னாடி திரும்பி பாருங்களேன், என் பாசமான மைனி வந்திருக்காங்க. அட, உங்களை தான் மேனகா மைனின்னு கூப்பிட்டாலும்.
ஆமா மேடம், நான் தான் மேனகாவோட மைனி.
வாங்க வாங்க, உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேனா?
ஆமா மேடம், அப்ப போன்ல பேசின மேடம் நீங்க தானா?
ஆமாம்மா, நான் தான். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. உங்க சம்மந்திகாரி நல்ல நிம்மதியா உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா பாருங்க. ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் ஆர்டர் பண்ணிருக்கேன், அதுல நீங்களும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுடுங்க.
ஆமா, என்ன நடக்குங்க? ஏதோ பிரச்சனைன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாவோ. இங்க என்னடானா என் சம்பந்திக்காரி அளவோல கால் மேல கால் பட்டு உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் அவளுக்குன்னு ஆட்டுக்கால் பாயாவும் ஆப்பமும் ஆர்டர் பண்ணிருக்காவளா. என்ன மேனகா இது, மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தவ மாதிரி உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா மைனி, எனக்கும் பசிக்கும்ல.
ஆமா, என்ன பிரச்சனை? எனக்கு எதுக்கு போலீஸ் மேடம் போன் பண்ணி சொன்னாங்க?
மைனியா, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்த மாதிரி உட்கார்ந்திருக்கேன்னு.
ஆமா, அது நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இப்படி சேர்ல உட்கார்ந்து ஜூஸ குடிச்சுக்கிட்டு இருக்கேல்ல, அந்த லட்சணத்தை தான் சொன்னேன்.
மைனியா, மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தது நான் இல்ல, என் மாமியாரும் என் சம்மந்திகாரியும்.
ஏ மேனகா, என்ன வளருத?
அங்கே பாருங்க.
சுசிலாமா, ரேவதி,
இப்போ அவங்க சம்மந்திகாரிய நாங்க காப்பாத்திட்டோம்னு இவங்க என்ன பாராட்ட போறாங்க. மைனி,
ஐயோ சுசிலாமா நீங்களா?
chinna ponnu வந்துட்டியாமா? சின்ன பொண்ணாக்கா,
ஐயோ ரேவதி நீயுமா?
பாத்தீங்களாக்கா எங்க நிலைமைய? என் மைனிகாரி எங்க ரெண்டு பேரையும் ஜெயில்ல புடிச்சு போட்டுட்டா.
ஐயோ, நானும் அவதான் ஜெயில கிடப்பான்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஜெயில கிடக்கலா?
ஆமாக்கா, என்ன செய்ய, எங்க தலையெழுத்த சம்பந்திகாரி இப்படி மாத்தி எழுதிட்டாளே.
அம்மா, என்ன நடந்துச்சு? எதுக்காக இப்படி ஜெயிலுக்குள்ள கிடக்கிய?
என்ன பண்ணு அது வந்து என்னம்மா இது? பண்றதையும் பண்ணிவிட்டு நீலி கண்ணீர்.
மேடம், அவங்கள கொஞ்சம் பேச விடுங்க.
ம், என்னத்த பேச விடுறது? மருமகளை போட்டு ரெண்டு பேரும் கொடுமைப்படுத்தி இருக்காவோ.
என்னது கொடுமைப்படுத்தினாவளா?
இல்ல chinna ponnu, என்ன நடந்துச்சுன்னு விழாவரி அந்த மேடம் சொல்லவே விட மாட்டேங்காவோ. மேனகா பேச்சு கேட்டு என்னமோ நானும் ரேவதியும் அவளை கொடுமைப்படுத்தின மாதிரியும் என்னமோ பேய் பங்களால கொண்டு அடைச்சு வச்ச மாதிரியும் பேசிட்டு இருக்காவோ chinna ponnu. என்ன நடந்துச்சுன்னா இதுதான் நடந்துச்சு chinna ponnu. மருமகளை கொடுமைப்படுத்துறதை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுது. இல்ல மேடம், நான் என் மருமகளை கொடுமையெல்லாம் ஒண்ணும் படுத்தல. வாயை திறந்தா பொய். பாத்தீங்களா மைனி, ஏற்கனவே என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. என்ன கொண்டு பேய் பங்களால தள்ளிட்டு நான் பேய் பிடிச்ச மாதிரி அலைவோம்ல, அதனால அவங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காவோ மைனி.
ஏ கூறுகிட்ட குக்கரு, அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்கா.
பாத்தியாமா உன் சம்மந்திகாரி அவங்க மாமியார் எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்திருக்காவோன்னு?
மேடம், நீங்க புரியாம பேசுதீங்க.
என்னம்மா நீ புரியாம பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்கா?
ஆமா மேடம், இப்ப சமீப காலத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு மேடம்.
என்ன விஷயம்
அது வந்து
என்னம்மா இப்படி சொல்லுத?
ஆமா மேடம், அவளுக்கு அந்த ஆக்சிடென்ட்ல தலையில அடிபட்டுச்சுல, அப்பவுமே அவளுக்கு நட்டு கலண்டு போச்சு.
என்னம்மா சொல்லுத? அவளுக்கு நட்டு கலண்டு போச்சா? அப்போ ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ண வேண்டியதுதானே?
டாக்டர் ஏற்கனவே என்கிட்ட வேற கூப்பிட்டு சொன்னாரு, உங்க சம்மந்திக்காரிக்கு தலையில அடிபட்டதுனால அவளுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி எல்லாம் வரும்னு. ஆனா அந்த அடிபட்ட வலியெல்லாம் சரியானதுக்கு வரைக்கும் அவளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரல. அதனால இனி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மேடம்.
அப்ப மேனகாவுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதியா?
ஆமா மேடம், அதனாலதான் வீட்டுல படுத்திருந்தவா நடந்து போய் அந்த பக்கத்துல உள்ள பேய் பங்களால படுத்திருக்கா.
ஆமா chinna ponnu, இதத்தான் நானும் சொன்னேன், இந்த மேடம் கேட்கவே இல்ல.
மேடம், நீங்க நம்பலனா டாக்டர் ரிப்போர்ட் வேற கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆமா
மேடம், இப்ப கூட பாருங்க, மேனகா தூங்கிக்கிட்டே தான் நிக்கா.
மேனகா, மேனகா, நானே வருவேன் இங்கும் அங்கும்.
பாத்தீங்களா மேடம், இப்ப கூட தூக்கத்துல நடந்து போயிட்டே இருக்கா.
ஐயோ, அப்ப நான் தப்பான தீர்ப்ப சொல்லிட்டேனோ?
போலீஸ் மேடம், தீர்ப்ப மாத்தி எழுதுங்க.
இப்ப சொல்லுங்க மேடம், யாரு குத்தவாளின்னு? எங்களை நீங்க விசாரிக்காம ஜெயில்ல போட்டதுக்கு உங்களை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களை இப்படி ஜெயில்ல போட்டதுக்கு தண்டனையா மேனகா இங்கேயே இருக்கட்டும். அண்ணா தூக்கத்துல நடந்து போயிட்டே இருக்காள, அவ என்னைக்கு எங்க போய் சேருறாளோ அவ அங்கேயே போய் சேரட்டும். இனி அவ என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. வேணும்னா அவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. என்ன பார்த்து அவ என்ன வார்த்தை சொல்லிவிட்டா? நான் ஒரு கொடுமைக்கார மாமியாராமே. நான் கொடுமைக்கார மாமியார் இல்ல, அவதான் கொடுமைக்கார மருமவ. தூக்கத்துல வீட்ல இருந்து நடந்து பேய் பங்களாக்கு போய்கிட்டு கடைசியில என்ன ஜெயில தள்ளி போட்டால அவதான் குடும்பக்கார மருமவ. நானே வருவேன் இங்கும் அங்கும்.
மேடம் ஓரமா நில்லுங்க, இல்லடா இடிச்சு தள்ளிட்டு போயிருவா.
நானே வருவேன் இங்கும் அங்கும். நானே வருவேன் இங்கும் அங்கும். வா, இப்படியே நேரா கன்னியாகுமரி கடல்ல போய் உழு. நானே வருவேன் இங்கும் அங்கும். சுசீலாமா வருத்தப்படாதீங்க, நான் ஏதோ தெரியாம ஒரு தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டேன். அதனால நான் இப்ப உங்களுக்கு கொடுக்கேன் சிறந்த மாமியார் பட்டம். ஆமா, ஜெயிலுக்குள்ள தள்ளிவிட்டு பட்டம் தட்டான்னுகிட்டு. ஐயோ சாரி சுசீலாமா, நீங்க ரேவதியும் வெளியே வாங்க.
வா ரேவதி, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரிங்க சின்ன பொண்ணக்கா.
மேடம் அப்ப நாங்க போறோம்.
சரி சின்ன பொண்ணு.
சுசீலாமா வாங்க போவோம்.
இவளுக்கு போய் ஜூஸ் வாங்கி கொடுத்தேன் பாரு. அப்புறம் என்ன ஆர்டர் பண்ணா? ஆப்போ ஆட்டுக்கால் பாயா. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. நானே வருவேன் இங்கும் அங்கும். அடி பாவி, இந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே கிளம்பலையா? நானே வருவேன் நானே வருவேன் இங்கக்குள்ளே தான் சுத்திட்டு கிடக்காளா? பகல்ல இவ்ளோ தூக்கத்துல நடந்து கிடக்கா. நானே வருவேன் இங்கும் அங்கும்.
என்ன சுசீலாமா இப்படி வாசல்ல நிக்கீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
ஆமா பெரியம்மா, ஏன் இங்கேயே நின்னுகிட்டு இருக்கீங்க? வாங்க போவோம். கொஞ்சம் இருமக்கா. சின்ன பொண்ணு, அங்க புற வாசல்ல பைப் இருக்கும், அதுல போய் ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு வாயா. என்னாச்சு பெரியம்மா, தண்ணி எல்லாம் கொண்டு வர சொல்லுதியே? கொஞ்சம் அமைதியா இருமக்கா. சின்ன பொண்ணு, நீ போய் எடுத்துட்டு வா, நான் என்னன்னு சொல்லுவேன்.
ஆ சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். சுசீலாமா குடிக்கிறதுக்குலாம் வீட்டுக்குள்ள போய் தண்ணி குடிச்சுக்கிடலாம்ல, இப்ப என்னத்துக்கு குடத்துல எடுத்துட்டு வர சொன்னீங்க?
ரேவதி மக்கா உட்காரு. என்ன பெரியம்மா உட்காரணுமா? ஆமா சொல்லதை கேளு, அப்படியே உட்காரு கீழே. இங்க திரும்பி சின்ன பொண்ணை பார்த்து உட்காரு.
என்ன சுசீலாமா இது, ரெண்டு பேரும் இப்படி வாசல்லையே உட்கார்ந்துட்டிய?
சின்ன பொண்ணு, அந்த குடத்துல உள்ள தண்ணிய எங்க ரெண்டு பேர் தலையிலயும் ஊத்து.
என்னமா இப்படி சொல்லுதிய? குடத்துல உள்ள தண்ணியா உங்க தலையில ஊத்தணுமா?
ஆமா சின்ன பொண்ணு, எங்க ரெண்டு பேர் தலையிலயும் தண்ணிய ஊத்து. எங்களை புடிச்ச பீடை இன்னையோட ஒளியட்டும்.
பீடன்னு மேனகாவை தான் சொல்லுதாவளோ?
தண்ணி எங்க தலையில ஊத்து சின்ன பொண்ணு.
ஐயோ கடவுளே, இப்படி என் சம்பந்திக்காரிய தண்ணி தெளிச்சு விட்டுட்டாவள, இனி என்ன பண்ண போறனோ?
மூக்காயக்கா, என்னமோ நேர்ல பார்த்த மாதிரி நானும் என் மவளும் சேர்ந்து அந்த மேனகாவை பேய் பங்களாவுக்கு தூக்கிட்டு போனோம்ல சொன்னாவும். இருங்க வாரேன் உங்களுக்கு. இன்னையோட எங்களுக்கு பிடிச்ச பீடை ஒளியட்டும்.
ஐயோ கடவுளே.
அட என்ன ரெண்டு பேரும் அங்கேயே நின்னுட்டிய? வாங்க, இது நம்ம வீடுதான், அந்த சோஃபால உட்காருங்க. அக்கா அது வந்து, அட வா அனிதா, வந்து உட்காரு. தம்பி நீங்களும் உட்காருங்க.
ஆ சரிங்கக்கா. ஏக்கா நம்ம பாட்டுக்கு இங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனா அங்க ஹாஸ்பிட்டல்ல பாட்டியம்மா.
இங்க பாரு தம்பி, அதெல்லாம் நீ ஒண்ணும் பயப்படாண்டா. சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ள ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்காரு, அவர் பாத்துக்கிடுவாரு. நீங்க ரெண்டு பேரும் இன்னும் அங்கேயே நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் பிரச்சனை தான் வரும். ஏன்னா உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஏக்கா சின்ன பொண்ணு அக்கா கிட்ட. நீ ஒண்ணும் பயப்படாத அனிதா, சின்ன பொண்ணு கிட்ட உங்க விஷயத்தை பத்தி நான் விளாவரியா சொல்லிக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எந்த பயம் இல்லாம எங்க வீட்ல இருக்கலாம், சரியா?
அக்கா, அந்த பாட்டியம்மா
பரிமளா பாட்டி தானே, அவங்க ஹாஸ்பிடல்ல இருந்து இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்துருவாங்க. அக்கா, பாட்டியம்மாவை நேர்ல பார்த்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்க்கா. அதான் ரெண்டு நாள்ல பாட்டி வீட்டுக்கு வந்துருவாங்கல்ல அனிதா, நம்ம அவங்கள வீட்லயே போய் பாப்போம். இப்போதைக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம்.
ஆமா அனிதா, நாம இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம். ஹாஸ்பிட்டல்ல சதீஷ பார்த்தேன்.
என்ன சொல்லுற அருண்?
ஆமா அனிதா, ஹாஸ்பிட்டல்ல சதீஷ பார்த்தேன். ஆனா அவர் என்ன பார்க்கல.
யார் தம்பி அது?
அக்கா, சதீஷ் அனிதாவோட தாய் மாமு.
தாய் மாமன்னா அப்ப கூப்பிட்டு பேச வேண்டியதானே? இல்லக்கா, எங்க தாய் மாமா எங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னது, உங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருக்காங்களா? என்னம்மா சொல்லுது அனிதா?
ஆமாக்கா, எங்க ரெண்டு பேரையும் அவங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுதான் நாங்க வண்டியில வந்துகிட்டு இருந்தோம். அந்த நேரமா பார்த்துதான் பாட்டி மேல இடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்னம்மா சொல்லுது தம்பி, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலக்கா. என்னது, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலையா? நான் ஏதோ குடும்ப பிரச்சனைனா மாமியார் மருமக பிரச்சனை இருக்கும், சரி நம்ம எப்படியாவது சரி பண்ணிக்கிடலாம்ல நினைச்சு உங்களை கூட்டிட்டு வந்தேன் வீட்டுக்கு.
ஏக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலக்கா. நாங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம்.
என்னது, எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குக்கா. எங்க தாய் மாமா எங்க ரெண்டு பேரும் தான் தேடிக்கிட்டு இருக்காரு. எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராண்டா, நாங்க எங்கேயாவது போயிருந்தோம்க்கா. அனிதா, அருணே.